RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே ஆவலா காத்துக்கிட்டு இருந்த Bigg Boss Season 9 Tamil வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. நாளைக்கான எபிசோடுக்கான ஷூட்டிங் பாதி முடிஞ்சிருச்சு. 5 போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம போன வீடியோல பார்த்திருந்தோம். அதே நேரத்தில் இந்த சீசனை பொறுத்தளவுல இந்த 18 பேர் தான் வரப்போறாங்க அப்படிங்கிற அபிஷியல் லிஸ்ட் ஒன்னு வெளியே வந்துருச்சு. இந்த லிஸ்ட்டை பார்க்கும்போது எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம சொல்லாத போட்டியாளர்கள் நிறைய பேர் வந்துருவாங்களோ, நம்ம ரூமர் லிஸ்ட்ல சொன்ன போட்டியாளர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மியோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் எல்லாமே போலி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, நம்ம ரூமர் லிஸ்ட்ல யாரோட பேரெல்லாம் சொன்னமோ அவங்க தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. நம்ம சொல்லாத 2 நபர்களும் வர்றாங்க. அப்படி யாரெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க, அதே மாதிரி இந்த சீசனோட தீம் என்னவா இருக்க போகுது, வீடோட கான்செப்ட் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல என்னென்ன புதுமைகள் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல போட்டியாளர்களோட லிஸ்ட்டை பார்த்துடலாங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள முதல் நபரா போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ராம்போ அப்படிங்கிற ஒரு மாடல். இவரோட பேரை நம்ம இதுவரையா ரூமர் லிஸ்ட்ல சொல்லவே இல்லை. இவரை பொறுத்தளவுல ஒரு மாடல், கட்டுமஸ்தா தான் இருக்காரு. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள போய் சிறப்பா கேம் ஆடி ஆரவ் பாலாஜி முருகதாஸ் மாதிரி பேர் வாங்க போறாரா இல்ல சத்யா மாதிரி மிச்சர் சாப்பிட்டுட்டு உட்கார போறாரா அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா ரெண்டாவது நபரா Bigg Boss வீட்டுக்குள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கெமி. இவங்களை பொறுத்தளவுல குக் வித் கோமாளி சீசன் 5ல கோமாளியா வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஜீ தமிழ்ல பல சர்ச்சைகளை கிளப்புன சிங்கிள் பசங்க ஷோலையும் கலந்துகிட்டு கலக்குனாங்க. இவங்க ரெண்டாவது போட்டியாளர் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாங்க. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல மூணாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கமருதீன். இவர் வந்து மகாநதி சீரியல்ல குமரன் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அந்த கேரக்டர்ல ரொம்பவே நல்லவரா இருப்பாரு. அவரோட உண்மையான கேரக்டர் அதுதானா இல்ல அவருக்கு இன்னொரு முகம் இருக்குதா அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல நாலாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அழுகி போன தர்பூசணி. அதாவது இந்த சீசனுக்கான ரூமர் லிஸ்ட் வெளியாகும் போதே முதல்லயே வாட்டர் மில்லனோட பேர் வந்து அடிபட்டுச்சு. ஆமாங்க, வேற யாரு, டாக்டர் திவாகர் தான். எப்பா இவனை மட்டும் உள்ள அனுப்பிடாதீங்கப்பா, வெளியே இருக்கும் போதே கோமாளி மாதிரி என்னெல்லாமோ சொல்லிக்கிட்டு இருக்கான், உழைப்பால உயர்ந்த நடிகரை கூட கேவலமா பேசிக்கிட்டு இருக்கான், இவனை மட்டும் Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ரசிகர்கள் பல பேர் கமெண்ட்ல கதறிக்கிட்டு இருந்தீங்க. நீங்க கமெண்ட்ல கதறீங்கல்ல, இதை நாங்க பார்த்துட்டோம், Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டு உங்களை கதற விட போறோம் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் திவாகரையும் Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டுருக்காங்க. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல அஞ்சாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் பார்வதிங்க. இவங்களை குட்டி வனிதா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வனிதாக்காவை யாராவது மறக்க முடியுமா? பிக் பாஸ்ல வனிதாவை மாதிரி ஒரு போட்டியாளர் இருந்தாதான் ஃபயரா இருக்கும் அப்படின்னு சொல்ற பல பேர் இருக்காங்க. சில பேர் வந்து என்னப்பா இந்த கிளி கிழிக்கிறாளே அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. அந்த வகையில அடுத்த வனிதாவா Bigg Boss வீட்டுக்குள்ள விஜய் பார்வதி என்ட்ரி கொடுக்குறாங்க. இவங்களால என்னெல்லாம் அக்கப்போர் வரப்போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல ஆறாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கொங்கு மஞ்சுநாதன். இவரை பொறுத்தளவுல இவர் வந்து ஒரு பட்டிமன்ற பேச்சாளர், சில படங்கள்ல சில கதாபாத்திரங்கள்ல நடிக்கவும் செஞ்சிருக்காரு. இவர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல எட்டாவதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரம்யா ஜோதாங்க. இவங்களை பொறுத்த அளவுல ஒரு நாட்டுப்புற கலைஞர், வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பல பேட்டிகள் கொடுத்திருக்காங்க.
அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள சிம்பத்தியை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காகவே கடந்து வந்த பாதை அப்படிங்கிற மாதிரிலாம் டாஸ்க் வைப்பாங்க. அந்த டாஸ்க்ல ரம்யா ஜோ வேற லெவல்ல பாயிண்ட் எடுப்பாங்க மக்கள் மத்தியில அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களோட வாழ்க்கையில பல கஷ்டங்களை கடந்துதான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 9வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆதிரை சவுந்தரராஜன். இவங்களை பொறுத்தளவுல மகாநதி சீரியல்ல நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில பல படங்கள்லயும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா 7வது சீசன்ல வந்து கலக்கின பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு. கண்டிப்பா பூர்ணிமா மாதிரி ஒரு கேம் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பூர்ணிமாவும் சூப்பர் பிளேயர் தாங்க. மாயா அப்படிங்கிற ஒரு ஆள் கூட சேர்ந்து தான் பூர்ணிமாவோட கேம் காணாம போச்சு. மாயா மட்டும் இல்ல, விஷ்ணுனி ஒருத்தனும் இருந்தான். இல்லனா பூர்ணிமா டைட்டில் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருந்துச்சு. என்ன பண்ண, கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமாவோட கேம் 7வது சீசன்ல மொக்கையாயிருச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல ஆதிரை சவுந்தரராஜன் எப்படி கேம் ஆட போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 10வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜனனி அசோக்குமார். இவங்களுமே Vijay TV ப்ராடக்ட் தாங்க. பல சீரியல்ல நடிச்சிருக்காங்க. திரைப்படங்கள்ல நடிக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. அந்த ஆசை நிறைவேறதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதா சொல்லப்படுது. அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 11வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் சோபனா. அக்காவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருந்து யாரெல்லாம் எவிக்ட் ஆகி போறாங்களோ அவங்கள முதல்ல பேட்டி அளிக்கிற ஒரு நபர் தான். இவங்களை பொறுத்தளவுல யாருக்கிட்டயோ காசு வாங்கிட்டு ஒரு ஆளுக்கே சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இவங்களோட கேள்விகள் இருக்கும். Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் அப்படி ஒன் சைடு தான் ஸ்டாண்ட் எடுக்க போறாங்களா, நேர்மையா கேம் ஆட போறாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 12வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வினோத் பாபு தாங்க. இவரை பொறுத்தளவுல போன சீசன்லயே வருவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டியாளர் தான் இந்த சீசன்ல உள்ள வர்றாரு. இவரை பொறுத்தளவுல இவருமே Vijay TV ப்ராடக்ட் தான். பல சீரியல்ல ஹீரோவா பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இவரை பொறுத்தளவுல செம டேலண்டான பர்சன் அப்படின்னு சொல்லலாம். செமையா மிமிக்ரி பண்ணுவாரு, காமெடி பண்ணுவாரு, டான்ஸ் ஆடுவாரு. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு விஜேவும் கூட. கண்டிப்பா இவர் இந்த சீசன்ல ஃபைனல் வர வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 13வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அப்சரா சிஜே. இவங்களை பொறுத்தளவுல இவங்க வந்து ஒரு திருநங்கை. இவங்களோட பேர் தான் நம்ம இதுவரை ரூமர் லிஸ்ட்ல சொல்லாத ஒரு பேர் அப்படின்னு சொல்லலாம். இவங்களும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. திருநங்கைகள் சார்பா கண்டிப்பா ஒரு நல்ல கேமை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 14வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பிரவீன் காந்தி. இவரை பொறுத்தளவுல இவர் ஒரு டைரக்டர். அது மட்டும் இல்லாம சில படங்கள்ல நடிக்கவும் செஞ்சிருக்காரு. சீனியர் ஆக்டர் கேட்டகரியில இவர் உள்ள வர்றாரு. இவரை பொறுத்தளவுல இவரோட பேட்டிகள்லாம் ரொம்பவே வைரல். Bigg Boss வீட்டுக்குள்ள இவரை வாயை வச்சுக்கிட்டு எந்த பிரச்சனையெல்லாம் கிளறி விட போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 15வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வியானா. இவங்களை பொறுத்தளவுல இவங்க ஒரு மாடலுங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 16வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மாலினி ஜீவரத்னம். இவங்களை பொறுத்தளவுல LGBTQ கம்யூனிட்டிக்கு சார்பா பல பேட்டிகள் பேசியிருக்காங்க. அவங்க சார்பா கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் பேசுவாங்க. இதனாலேயே பல சர்ச்சைகள் வெடிக்கும். என்னதான் நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல 17வதா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சபரி. இவரை பொறுத்தளவுல பொன்னி சீரியல்ல ஹீரோவா பண்ணிருக்காரு.
ரொம்ப ஜாலியான டைப் தான். இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள இவரோட கேம் பிளே எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல கடைசியா இருக்கிற போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அரோரா பலூன் அக்கா தாங்க. இவங்களோட பேருமே ஸ்டார்டிங்ல இருந்தே அடிபட்டுச்சு. என்னப்பா இவங்கெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வர போறாங்களா, அப்போ இந்த சீசன் அடல்ட் கண்டென்ட் அதிகமா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் எழுந்துச்சு. இப்போ இவங்க உள்ள போறாங்க, இவங்களால என்னெல்லாம் சர்ச்சைகள் வெடிக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த 18 பேர் தான் இப்போ Bigg Boss வீட்டுக்குள்ள போறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்மள பலரும் எதிர்பார்த்த புவியரசனோட பேர் இந்த 18 பேர் லிஸ்ட்ல இல்ல. இவர் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த சீசனை பொறுத்தளவுல 2 வீடு கான்செப்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது விலங்குகள் பறவைகள் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்ல கொண்டு போக போறாங்க. 2 டீமா பிரிய போகுது. அதுல ஒரு வீடு வந்து ரொம்பவே லக்ஸரியா இருக்க போது, இன்னொரு வீடுக்கு தேவையான அடிப்படை பொருட்கள் மட்டும் தான் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பல ரூமர் வந்துகிட்டு இருக்குது. அதை உறுதிப்படுத்துற மாதிரியே சில இமேஜும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கு இறங்கின promo வை பொறுத்தளவுல VijaySethupathi கன்ஃபெஷன் ரூம்ல உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு கிளிப் இருக்கும். அந்த கிளிப்ல அவர் உட்கார்ந்து இருக்கிற சேருக்கு பின்னாடி 2 இறக்கைகள் இருக்கும், பறவையோட இறக்கை மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு கன்ஃபெஷன் ரூமோட போட்டோவும் இணையத்தில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. அது அபிஷியலா வரல, அன்அபிஷியலா வந்த இமேஜ் தான். அந்த இமேஜை பொறுத்தளவுல அந்த கன்ஃபெஷன் ரூம் ரொம்பவே ஹைடெக்கா இருக்குது. அதாவது ரொம்பவே லக்ஸரியா இருக்கிற மாதிரி இருக்குது. அதுலயும் அந்த இருக்கைக்கு பின்னாடி ஒரு கிரீடத்தோட இமேஜ் எல்லாம் இருக்குது. லைட் செட்டிங்லாம் வேற லெவல்ல இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கான promo வை பொறுத்தளவுல வீடோட செட்டப் எல்லாமே பார்த்திருப்பீங்க. போன சீசன் மாதிரிலாம் கிடையாது. பாத்ரூம் போறதுக்கும் வீட்டுக்கு வெளியே வந்து தான் பாத்ரூம்குள்ள போகணும். ஆக்டிவிட்டி ஏரியாவை பொறுத்தளவுல போன சீசன்ல லெஃப்ட் சைட்ல வச்சிருந்தாங்க, இந்த வாட்டி ரைட் சைட்ல வச்சிருக்காங்க. அதே மாதிரியே கார்டன் ஏரியால தான் எப்பவுமே சோஃபாலாம் கிடக்கும். இந்த வாட்டி வீட்டோட என்ட்ரன்ஸ்லயே சோஃபா செட்டு, சேர் எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்காங்க. எப்பா கார்டன் ஏரியால மூளை மூளையா உட்காந்து பேசாதீங்க, எல்லாரும் நடமாடுற இடத்துல பேசுங்க, அப்பந்தானே கான்ட்ரவர்சி வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த வாட்டி ஃபுல் செட்டப்பையும் மாத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்னதான் கிரியேட்டிவ் டீம் செமையா டாஸ்க் எல்லாம் கொடுத்தாலும், போட்டியாளர்கள் என்னதான் சிறப்பா விளையாண்டாலும் இந்த சீசன் ஹிட்டா ஃபிளாப்பா அப்படிங்கிறது VijaySethupathi கையில மட்டும்தான் இருக்குது. வீக்கெண்டை இவர் எப்படி கொண்டு போக போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த சீசன் ஹிட் ஆர் ஃபிளாப் அப்படிங்கிறத முடிவு செய்ய முடியும். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த சீசன் எப்படி போக போகுது அப்படிங்கிறதெல்லாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த 18 பேர்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.